தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தானன்னானே நானே நன்னானே தந்தன்னானே நானே நன்னானே தன்னானே தானன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னானே தன்னானே தனநானே நானே நன்னானே. கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கம் என்ன கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. போடி என்ன சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடி என்ன சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகிட்டு கூப்பிடுவார். போடி என்னையா போடி வெளிய போடி என்ன சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. சிங்கம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? சிங்கம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு வந்ததென்ன? நம்ம ஊரு சிங்கம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? ஆமாக்கா, இப்படி நைட்டு கச்சேரி பகல் கச்சேரின்னு ஊரு ஊரா திரியறக்கா நானு. அவர் அங்க வீட்டுல என்ன வேலை பார்க்கறாருன்னே தெரியலக்கா. அதான் ஆளை விட்டுட்டே வர்றது கிடையாது. எங்க போனாலும் கையோட போட்டு கொண்டு வந்துடுறது. அப்பதானே எனக்கு லவ் ஒர்க் அவுட் ஆகும். நீங்க நாளைக்கு மணப்பாறை, திண்டுக்கல், வையம்பட்டி எல்லாம் போறிய பத்தியலா? எங்க போனாலும் மாமாவை கையோட போட்டு கொண்டு போயிருங்கக்கா. அப்போதான் உங்களுக்கு லவ் ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா மாமாவுக்கு வேற எங்கிட்டாவது ஒர்க் அவுட் ஆயிரும். சரியா? நம்ம ஊரு சிங்கம்பட்டி வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட்டு வந்தது என்ன? தன்னநானே போடு தன்னநானே நானே தன்னநானே நானே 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 தன்னநானே நானே நானே தன்னநானே நானே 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 தன்னநானே நானே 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 தன்னநானே நானே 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 தனநானே நானே நானே.
சரி.